நெகட்டிவான விஷயம் அந்த ட்ரிங்க்ஸுங்கிற ஒரே ஒரு பழக்கத்தை தவிர மற்ற எல்லாமே அவன் நல்ல விஷயம் தான் நான் பண்றான். அவ பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்கா, வீட்டுக்குள்ள வச்சு வேலையை செய்றா, இல்ல மற்றவங்க மாதிரி அங்க போய் இங்க போய் இந்த மாதிரி பண்றாளா வைக்கிறாளான்ட்டு. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நான் வந்து முந்தா நாள் வந்து இது பண்ணிட்டு போட்ட லைவ்னால இப்ப வீடே ரெண்டு பட்டு போன மாதிரி பிரச்சனை ஆகி போய் கிடக்கும், உங்க எல்லாருக்குமே தெரியும். ஃபர்ஸ்ட் போட்ட லைவ்ல நான் படுத்துட்டே இருந்தேன், நான் எதுவும் பேசல. அவர் கட் பண்ண சொன்னாரு, நான் கட் பண்ணிட்டேன். ரெண்டாவது நான் போட்ட லைவ்ல ஏதோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது ஏதோ லேசா ஏதோ பிளாக் இது தெரிஞ்சிச்சுங்கிறாங்க. கடவுள் மேலானே நான் வேணுக்குன்னு அவ காளி மேல சத்தியமா நான் அப்படி பண்ணல. நான் மாத்தும் போது ஏதோ தெரிஞ்சிருக்கும், அதையும் கூட நான் அழிச்சிட்டேன், வேண்டாம் இது ஏன் தேவையில்ல அப்படின்னு. அந்த பிரச்சனை தான் இப்ப ரொம்ப பெரிய பூகம்பமா வெடிச்சு போய் நிக்குது. நீ வந்து லைவ் போட்டுட்டு, ஏன்னா நான் போய் மஞ்சு கூட தான் பேசினேன், நான் யாருக்கிட்டையும் பேசுறேன், மஞ்சு கூட தான் பேசினேன், மஞ்சு தான் லைன்ல வச்சிருந்தேன். இரு மஞ்சு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவ வேணாக்கா பேசாம இருந்தா, நான் அவ பேச்ச நான் கேட்கல. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப பிரச்சனைகள் ரொம்ப ஓவரா முத்தி போச்சு. நானும் ரெண்டு நாளா அவர் கூப்பிடுவாரு, பேசுவார், பேச மாட்டாரு அப்படின்னு நான் சொல்லல, ரொம்ப பேசுறதில்ல என்கிட்ட. கூப்பிட்டா என்ன அப்படி மாதிரி இந்த மாதிரிமே சரி சரி பாத்துக்கிறேன் வையி, ஆஹ் சரி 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 இப்படிங்கும்போது எனக்கே ஒரு விதமான பயம் வருது. ஐயோ இப்படியே போச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் ஏது பண்ணுவோம். ஏன்னா நான் எல்லாமே உங்ககிட்ட சொல்றேன், நீ எதுக்கு அடுத்த புருஷா, நீங்க இது எல்லாருமே சொல்லுவீங்க அடுத்த புருஷா, அது எனக்கு மைண்ட்ல இல்லைங்க, சத்தியமா எனக்கு அது மைண்ட்ல இல்லை. அவர் என் வீட்டுக்காரரு, நான் அவருக்கு மனைவி. ஏன்னா ஒரு கணவனும் மனைவியா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு போக முடியும். அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் அவர் பேசக்கூடிய இடத்துல அவர் பேசுவாரு, நான் அந்த இடத்துல பேசணும்னு நினைச்சா அந்த இடத்துல நாங்க பேசுவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட நான் சொல்ல முடியாது. அப்படிங்கும்போது நாங்க வந்து எங்களுக்குள்ள உறவை ஒரு சட்ட ரீதியான மனைவி சுமையா இருந்தாலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நாங்க வந்து ஒரு கணவன் மனைவியா தான் நான் வாழ்றேன். என்னைய வந்து அவர் மனைவியா ஏத்துக்கிட்டதனோட ஒரே சாட்சி எனக்கு அவர் போட்ட மோதிரம் மட்டும்தான். அதை தான் வந்து நான் எல்லா உரிமையுமா எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எங்க வாழ்க்கையில எல்லாமே போச்சு எங்களை விட்டு, ஆனா அவர் போட்ட மோதிரம் மட்டும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னை விட்டு போகல. அதை நான் போகவும் விட மாட்டேன். ஏன்னா நான் சாகுற வரைக்கும் நான் செத்தா கூட இந்த மோதிரம் என் கூட இருக்கணும் அப்படிங்கிறது. இது சாதாரண மோதிரமா உங்களுக்கு தெரியலாம், ஆனா எங்களோட அடையாளம் அப்படிங்கிறது இந்த ஒரு மோதிரம் தான். அதுல கல்லு கல்லெல்லாம் கூட எல்லாமே கொட்டி போச்சு. ஆனா நான் மாத்தல, மாத்த எனக்கு விருப்பமும் இல்லை. அப்படிங்கும்போது ஊரு பார்க்க வெளிப்படையா சாஸ்திர சம்பிரதாயம்லாம் பார்த்து கல்யாணம் பண்ண எத்தனை பேர் நீங்க சந்தோஷமா வாழ்றீங்கன்னு தெரியல. ஆனா சட்ட ரீதியாகவும் ஊர் பார்க்க நாங்க கல்யாணம் பண்ணலைன்னாலும் மனசு ரீதியா நாங்க ரெண்டு பேரும் ஒரு கணவன் மனைவியா வாழ்ந்ததை உலகமெங்கும் பார்த்திருக்கீங்க, உலகமெங்கும் ரசிச்சிருக்கீங்க. இடப்பட்ட நாள்ல இந்த சுமி யாரு அப்படின்னு தெரிய வந்தனாலதான் அது மனைவி, இவருக்கு ஒரு மனைவி இருக்குன்னு தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி மக்கள் மனசுல இப்ப வரைக்கும் Sikka சூர்யா அப்படிங்கிற பேரை என்னைக்கு யாருனாலுமே அழிக்க முடியாது. ஏன்னா பதிஞ்சிருச்சு அது உங்களுக்கு. அப்படிங்கும்போது இது என்ன ஆச்சுன்னா, இந்த ட்ரிங்க்ஸ் பண்ண பிரச்சனை வந்து ரொம்ப பெருசா வந்தனால இப்போ பேச்சுவார்த்தைகள் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நானும் வீம்புல வந்து கூப்பிடுறதே இல்லை அவருக்கு, அவரும் எனக்கு கூப்பிடுறது இல்லை. குரான்ல வேற சத்தியம் பண்ணாரு. ஏன்னா அவருக்கு இருக்கிற மாதிரி வீராப்பும் கோபமும் எனக்கு இருக்கு. இவ்வளவு தூரம் என்னையவே நீ சத்தியம் பண்ணிட்டீல, எதுக்கு வேணா போ அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனா ரெண்டு நாளாவே என்னால எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு வீட்டுக்குள்ள தனிமையில இருக்க. ஏன்னா இந்த அஞ்சு வருஷமா அவர் கூடயே இருந்து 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 பழகிட்டேன். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பழகுறது அது இது இப்படி வெளியே போயிருந்தா கூட எனக்கு அவ்வளவு ஃபீலிங் வழி தெரியாது. பகலெல்லாம் மஞ்சு கூட பேசுவேன், ஏதாவது டைம் பாஸ். ஆயிரம் பேர்கிட்ட பேசினாலும், ஆயிரம் பேர் நமக்கு ஆறுதல் சொன்னாலும், ஆயிரம் பேர் பெண்களாவே இருக்கட்டுமே, ஆயிரம் பேர் மடியில படுத்து நம்ம ஆறுதல் தேடினாலும் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க நம்ம கிட்ட சும்மா என்னப்பா சாப்பிட்டியான்னு கேட்கக்கூடிய அந்த ஒரு வார்த்தையில இருக்க சந்தோஷம் எதுலேயுமே கிடையாது. எனக்கு வந்து நீங்க மற்றவங்க எல்லாருமே தப்பு தப்பா அந்த சும்மா சொல்ற மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தையா ஏதாவது சொல்லுவேன், அந்த மாதிரிலாம் எனக்கு கிடையவே கிடையாது. எங்களுக்குள்ள ஒரு இணை புரியாத ஒரு அன்பு, சரிமா. ஏன்னா நாங்கள் எவ்வளவோ கஷ்ட நஷ்டத்துல எனக்கு அவர் துணையாவோ அவருக்கு துணையா நானும் இருந்திருக்கேன். அதனால அந்த ஒரு விஷயத்த யாருனாலையுமே மாற்ற முடியாததா, ஆண்டவனே நினைச்சா கூட மாற்ற முடியாது, சரியா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நான் வந்து அன்னைக்கு லைவ் போட்டு பேசுனது ரொம்ப தப்பு தான். ரொம்ப ரொம்ப நான் சாரி கேட்டுக்கிறேன். ரெண்டு நாளாகவே எனக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காகவே இருக்குது. உண்மையாலுமே நானும் கூட என்ன இவருக்கே இவ்வளோ வீராப்பு இருக்கும்போது நம்ம ஏன் அந்த வீராப்பில் இருக்கக்கூடாது, நம்மளும் போய் நமக்கு கூடிய ஒரு வாழ்க்கையை தேடிக்கலாம்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறது, எனக்கு அந்த மாதிரி போகலான்னு தோணுது. ஆனால் எனக்கு தோணலை. ஏன்னா நம்ம வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இதுதான் சாக்குன்னு சொல்லி யார் வேணாலும் நம்ம லைஃபுக்குள்ள குறுக்க வரவும் விரிசலை உண்டு பண்ணவும் நிறைய பேர் இருப்பாங்க, சரிங்களா. அதாவது இந்த ஜென்ஸை சொல்கிறேன். எனக்கு ரெண்டாவது கா காளி மேலே சத்தியமாக, பாண்டி மேலே சத்தியமாக, எங்கள் ஊர் பிடாரி மேலே சத்தியமாக, என் பிள்ளைங்க மேலே சத்தியமாக, எந்த ஒரு ஆம்பளை மேலேயுமே எந்த ஒரு ஆண் மேலேயும் ஒரு கடுகளவு கூட எனக்கு அந்த மைண்டு போவே மாட்டேங்குது. நம்மளும் சரி ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் Sikka, வெறுப்பேத்தனாவது ஏதாவது ஒன்று பண்ணுவோம்னு பார்க்குறேன், எனக்கு போவே மாட்டேங்குது அந்த மனசு. ஏன்னா எப்பயா இருந்தாலும் வருவார் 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 இதை மட்டும் தான் சொல்லுது ஒழிஞ்சு அடுத்த ஆம்பளைகிட்ட போய் பேசு, வெறுப்பேத்து, அவங்க கூட சேர்ந்து வீடியோ பண்ற மாதிரி போ. இந்த இப்போ கூட வீட்டில் தான் இருக்கேன் பாருங்க, வீட்டை விட்டு நான் போகலை. ஏன்னா நான் போக முடியாது, வெளியே போயிட்டேன்னா என் வாழ்க்கையோட மொத்த டோட்டலும் முடிஞ்சிடும். அதனால தான் நான் சண்டை போட்டாலும் இருக்கேன். அதனால நான் செஞ்சது ரொம்ப ரொம்ப தப்பு தான். தயவு செஞ்சு சொல்கிறேன் Sikka பாய், என்னால் இருக்க முடியலை உங்களை விட்டுட்டு. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிட்லையா, மாத்திரை எடுத்துக்கிட்டீங்களா, தூங்குனீங்களா, என்ன பண்ணுறீங்க எதுவுமே தெரியல. முன்ன மாதிரி போனும் பேச மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்குறேன், எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், நீங்கள் வீட்டுக்கு வாங்க. நீங்கள் இனிமேல் என்ன சொன்னாலும் சரி நான் கேட்குறேன், சரியா. நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு லைவ் வர மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் நான் யாரையுமே திட்ட மாட்டேன். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யாராட்டும் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க, கண்டிப்பாக சரி நான் உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன். ஒன்றும் நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் எனக்காக எவ் எவ்வளவோ அசிங்க அவமானத்தை இப்போ இந்த நொடி வரைக்கும் தாங்கிட்டு இருக்காரு. அதை நான் வந்து மனசார நான் சொல்கிறேன். இந்த உலகத்தையே எதிர்த்து என் ஒருத்திக்கு அவருக்காக அவர் வாழ்றாரு. எவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் கேவலப்படுத்தினாலும் அவர் நினைச்சா குடும்பத்தோட போய் வாழலாம், நல்லவன் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்துட்டு அவர் வாழலாம். ஆனால் இல்லை, ஏன் அப்படின்னா அன்னைக்கு இந்த மீடியா வந்து நமக்கு வரல, நம்ம கஷ்டங்கும் போது வந்து உதவி செய்யும் போது அவங்க அவங்களுக்குன்னு பிரைவசியா ஒரு சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி அவர் சிக்காபாய்க்கு தெரியும் நான் என்ன பண்றேன், நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்ன மாதிரியெல்லாம் அவருக்கு பிடிச்ச விஷயத்த நான் வந்து செஞ்சிருக்கேன், பிடிக்காத விஷயத்த நான் விட்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறது எங்களுக்குள்ள தெரியும். அது உங்களுக்கு தெரியாது, வெளியே இருந்து பார்க்கக்கூடிய உங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். அதனால என்ன சொல்றேன் அப்படின்னா, சத்தியமா இனிமேல் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நான் லைவ் போட மாட்டேன். நீங்க செய்யாத எந்த விஷயத்தையும் நீங்க வாட்ஸ்அப் கூட அழிச்சுட்டு போனீங்க, கடவுள் மேல சத்தியமா இப்போ வரைக்கும் நான் அந்த குரூப்புக்குள்ள போகல. நிறைய பேர் என்னை கூப்பிடுதுங்க, அக்கா வாங்க வாங்கன்னு அதுக்கு அன்பால கூப்பிடுதுங்க. அதே அன்பால தான் நம்ம இந்த குரூப்னால பிரிஞ்சோம். இப்போ நான் இங்கிட்டா இங்கிட்டான்னு பார்த்தா எனக்கு நீங்க தான் வேணும். ஏன்னா தூரமா இருந்து பேசக்கூடிய யாரும் எனக்கு கஷ்டம்னா வரமாட்டாங்க.
அதே மாதிரி எனக்கு வந்து பசிக்குதா, தூக்கம் வருதா, அழுகிற நாசு எதுவுமே தெரியாது. எல்லாமே புரிஞ்சவங்க நீங்கள். அதனால என்ன சொல்கிறேன்னா, தயவு செஞ்சு வாங்க. இனிமேல் நான் வந்து நீங்கள் பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எதையுமே நான் செய்ய மாட்டேன். நீங்கள் யார்கிட்ட எதுவும் மன்னிப்பு கேட்க சொல்றீங்களோ நான் மன்னிப்பு கண்டிப்பாக கேட்குறேன். தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க, எதுனாலும் பேசிக்கலாம். இதுக்கு மேலே உங்ககிட்ட நான் எப்படி கேட்குறேன்னு தெரில. என் மனசு எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஃபீலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி என் கூட வாழ்ந்த உங்களுக்கு தெரியும். மற்றவங்க அதை புரிஞ்சுக்கணும்ல. இந்த இப்போ கூட பாரு, அவனை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கா, அவன் குடும்பத்தோட போயிருக்கான்னு நீங்கள் சொல்லுவீங்க. பரவாயில்ல, என்னை நீங்கள் எவ்வளோ கழுவி ஊற்றுனாலும், எவ்வளோ கேவலப்படுத்தினாலும், அசிங்கப்படுத்தினாலும் எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ, என் மனசோட வலிக்கு மருந்து போடணும் அப்படின்னா அது சிக்கானால மட்டும்தான் முடியும். உங்களால் யாருனாலையுமே முடியாது. மற்றபடி என் தங்கச்சியை யாருமே என்னக்கா இவ்வளோ தூரம் அவர் உன்னை அசிங்கப்படுத்தி ஏக்கா அப்படி இருக்கன்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களுக்கு நான் என்னால் புரிய வைக்கவே முடியாது. அதுக்குரிய இது என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அதனால நான் அதை நீங்கள் என்னை தப்பு தப்பாக கமெண்டில் போட்டாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை, சரியா? அதனால் தயவு செஞ்சு Sikka பாய் வீட்டுக்கு வாங்க, நம்ம பேசுவோம். என்ன பிடிக்கலன்னு சொல்கிறீங்களோ சொல்லுங்கள், நான் இனிமேல் செய்யலை. தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க. எனக்கு நிறைய அழுக வருது, அழுதா கூட நான் நடிக்கிறேன்பாங்க. எனக்கு அப்படி அழுது பேசியெல்லாம் எனக்கு சென்டிமெண்ட்டாக பொய்யா நடிக்க தெரியல. எனக்கு இப்படியே இருந்து பழகிட்டேன். தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க பாய், தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க, எதா இருந்தாலும் பேசிக்கலாம். இதுக்கு மேலே நீங்கள் வரமாட்டேன் அப்படி இப்படின்னீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், நான் மீடியாக்குள்ளே வரவே மாட்டேன். நான் எங்கே இருக்கேன், என்ன ஏது எதுவுமே தெரியாது. நான் வீட்டை சாத்திட்டு நான் எங்கேயாவது போயிடுவேன். தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க, நம்ம பேசிக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க.